வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்ப்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்தியிலிருந்து அச்சலு பகுதியில தான் நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சலு நீர்வெளி குரோஸ் ரோட் வீதியோடு, அச்சலு நீர்வெளி குரோஸ் வீதியோடு ரெண்டகா பரப்பு காணியில் அமைந்த ஒரு வீடானது, புதிய வீடானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. அந்த வீடு சம்பந்தமான காணொலியை தான் நாங்கள் இப்பொழுது இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். முதலாவது இந்த வீடு எங்கே அமையப்பெற்று காணப்படுகின்றது சொன்னால், அச்சல நீர்வெளி குரோஸ் வீதியோடு தான் இந்த காணியும் வீடுமானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. இது வந்து ஒரு வீட்டு திட்ட வீடு ஆகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியின் நான்கு பக்கமும் வந்து மதில் கட்டப்பட்டு மிக அழகான முறையில பல பயன்தரு மரங்களோடு தான் இந்த காணியும் வீடும் காணப்படுகின்றது. இந்த காணியும் வீடும் நீங்கள் வாங்க விரும்பினாலோ அல்லது பார்க்கறதுக்கு விரும்பினாலோ இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து நீங்கள் இந்த காணி வீடு சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வந்து இரண்டு ரூம் கோல் மட்டும்தான் இந்த வீட்டில் காணப்படுகின்றது. வீட்டு திட்ட வீடாகத்தான் காணப்படுகின்றது. இது போன்ற மேலதிக வீடுகள் காணிகள் சம்பந்தமான தகவல்களை பெறுவதற்கு எங்களுடைய யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். அத்தோடு உங்களுக்கு வீடுகள் காணிகள் விற்பனைக்கு இருந்தால் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நாடுங்கள்.